நாளின் செய்யும் வினிதானின் செய்யும் என நாடி வந்து கோழியில் செய்யும் கொடுங்கோற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மார்ச் நாலாம் தேதி முதல் மார்ச் பத்தம் பத்தாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி புத பகவான் ஆட்சி பெறும் வீடு மிருக சிரீஷம் மூன்று நான்கு பாதங்கள் திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த ராசிநாதன் உங்களுக்கு இப்பொழுது எங்கே இருக்கிறார் அப்படின்னா ஒன்றுக்கும் நாலுக்கும் ஆதிபத்தியம் உடைய புத பகவான் பத்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார் நீச்ச நிலையில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நீச்ச பங்கம் பெற்று அதாவது உச்ச நிலை பெறுகிறார் என்று சொன்னால் மிகையாகாது இப்போ ராசிநாதன் பத்தாம் இடத்துல நல்லா இருக்கார் பத்திரிகை துறை எழுத்துத்துறை மீடியா துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு காலகட்டம் இந்த கணக்கு இது எழுதுறவங்க ஆடிட்ரு அந்த வங்கிகளில் பணிபுரியும் அன்பர்கள் மற்றபடி டாக்குமெண்ட் ரைட்ஸ் ரைட்டர்ஸ் இவங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம் புதனுடைய ஆதிக்கம் வந்து ஆடிட்ரு இந்த வந்து ஆசிரிய பெருமக்கள் பேராசிரியர்கள் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் ஜோதிட அறிஞர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த வாரம் ஒரு மேன்மையான ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரமாக இது திகழ்கிறது மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார் பிபிஓ சாஃப்ட்வேர் ஹார்ட்வேர் தபால் தந்தி இலாக்கா கொரியர் சர்வீஸ் விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் நடனக் கலைஞர்கள் ஸ்டண்ட் கலைஞர்கள் பின்னணி பாடகர்கள் இசையமைப்பாளர்கள் இசை வல்லுநர்கள் சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள் டெக்னீஷியன்கள் எடிட்டர்கள் கேமராமேன்கள் புகைப்படக் கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும் நல்ல சம் பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் உத்திரகூத்துரை அண்ணோன்னு இருக்கக்கூடிய ஒரு நிலை அதாவது கருத்து வேதம் இருந்திருக்கலாம் இது வரைக்கும் இப்போ வந்து உத்திரகூத்துரை ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் தூர தேசத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது எந்த ஒரு சிறிய முயற்சி எடுத்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறார் நாலாம் இடம் என்பது மாத்ருஸ்தானம் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை ஏதோ உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடலாம் செலவுகள் ஏற்படும் மருத்துவ செலவுகள் மற்றபடி வண்டி வாகனங்களை வச்சு பழுப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை அப்போ மன உளைச்சல் ப்ளஸ் செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் மற்றபடி வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒரு செலவு இருக்கும் அது மெயின்டெனன்ஸ் செலவு பத்து திடுதுப்படும் பார்த்தா பெரிய செலவாக வைக்கும் இப்போ குழா ப உடஞ்சி போயிடும் இல்லை அப்படின்னா எலக்ட்ரிக் ஒயரு திஞ்சி எரிஞ்சு போயிடும் இப்போ ஏதாவது ஒன்று ஏதோ ஒன்று மட்டுமே நீங்கள் மாற்றணும் எல்லாத்தையும் எழுத்து போட்டு செய்யக்கூடாது எழுத்து போட்டால் ரெட்டிப்பு செலவாகும் எது ரொம்ப எசன்சியலோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க இல்லைன்னா உங்களுக்கு என்ன ஆகும் பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள் மற்றபடி படிக்கிற பிள்ளைகள் ரொம்ப நல்லா படிப்பாங்க அஞ்சாம் இடத்து குரு பார்க்குறார் ரேஸு சீட்டு மற்றபடி ஸ்பெக்குலேஷன் அந்த ஷேர் மார்க்கெட்டு போன்ற இனங்களில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு வாரம் சந்தோஷமாக இருப்பீங்க பிள்ளை பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும் பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளை பேரு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அதே நேரத்தில் பூர்வீக சொத்து பிரிச்சுக்காதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த வாரம் அதே நேரத்தில் உங்களுக்கு ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார் ருணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்த சனி பகவான் பார்க்குறார் எதிரிகளால் தொல் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் அதே நேரத்தில் உங்கள் தேக ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை மற்றபடி குறை ஒன்றும் இல்லை ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார் அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை சந்தோஷம் குதூகலம் இப்படி நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு ஒத்தருக்கு ஒத்திரை அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் அதே நேரத்தில் திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள் என்று சொன்னால் மிகையாகாது உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் yeah, இடத்தில் யார் இருக்கிறாங்க செவ்வாய் சுக்கிரன் இருக்கிறார்கள் எட்டாம் இடம் அசிங்கம் அவமானத்தை கொடுக்கக்கூடிய இடம் இருந்தபோதிலும் அங்கே வந்து உங்களுக்கு அது அஞ்சி குடைய அஞ்சி குடையவன் போய் அங்கே அமர்ந்தார்ன்னு சொன்னால் அப்போ அந்த இடம் சிறப்பாக இருக்கிறது எந்த குறையும் இல்லை எந்த அசிங்கமும் அவமானமும் ஏற்பட வாய்ப்புகள் இல்லை தைரியமாக செயல்படுங்கள் மற்றபடி ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார் காரகோ பாவநாஸ்தி தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் தந்தைக்கு செல ஏற்படும் அவருடைய தொழில் சிறப்பாக அமையா அமையாமல் போகலாம் சூரியன் சனி இணைஞ்சாலே தந்தைக்கும் உங்களுக்கும் ஆகாது ஆனால் சொந்த தொழில் பண்றவங்க சிறப்பாக தொழில் அமக்கலமாக செல்லுங்க ரொம்ப சிறப்பாக செல்லும் ராகு பத்தாம் இடத்தில் இருக்கிறார் இருக்கிற இடத்து விரிவாக்கம் பண்ணுவார் எக்ஸ்டென்ட் பண்ணுவார் அவர் அவருக்கு சொந்த வீடு கிடையாது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டு வேலையை செய்வார் அப்போ பத்தாம் இடம் என்று சொன்னால் தொழிலில் வந்து கடனை வாங்கி கடன் கேட்பீங்க வீ கடை உங்கள் ஆஃபீஸுக்கு வர்றவங்களே அவங்களே சொல்லுவாங்க நான் தரேங்க கடனை அப்படின்னு உங்கள் ஷ உங்கள் கடைக்கு வர்றவங்களே சொல்லுவாங்க அப்போ கேட்குற இடத்துலாம் கடன் கிடைக்கும் கடனை வாங்கி தொழிலில் போடுங்க தொழிலில் விரிவாக்கம் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுங்கள் சூப்பராக ரன் பண்ணக்கூடிய நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அச்சகத்துறை கலைத்துறை மீடியாத்துறை துறை தொலைக்காட்சித்துறை இந்த துறைகளில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம் தொட்டது தொடங்கப் போகிறது நல்ல லாபமயம் நிச்சயமாக உண்டு இந்த மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஆறாம் தேதி ஏழாம் தேதி எட்டாம் தேதி சந்திராஷ்டம நாளாக வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலவும் நலமோடும் அமையும் இந்த வாரம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சூப்பரான சாதிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்